உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்கள், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு கரும்பு, அவரை பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியவை வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உண்மையிலே அவர்கள் வாழ்க்கையிலே தொடரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/7/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 22வது நாள். இன்றைய விசேஷம் முகரம் இஸ்லாமிய பண்டிகை, அரசு விடுமுறை, சர்வ ஏகாதேசி, கோவர்த்தன விரதம், கோபத்ம விரதம் தொடக்கம், நெல்லை நெல்லையப்பர் தந்த பல்லக்கில் பவனி, மதுரை மீனாட்சி அம்மன் ஊஞ்சல், ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி ஏகாதேசி இரவு 10:15 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், நல்ல இரவு 12:05 வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எல்லா சுகமும் புகழும் தரும் இந்திராதி யோகம். யோகங்கள் பல வகை உள்ளன. அஷ்டலட்சுமி யோகம் சிலருக்கு ஏற்படும், சிலருக்கு அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் உண்டாகும், ஒரு சிலருக்கு வளமான யோகத்தில் வாழ்வார்கள். குருச்சந்திர யோகம் உள்ளவர்கள் கல்வி மானாய் விளங்குவார்கள், அரசனுக்கு ஒப்பான வாழ்வு வாழ்வார்கள். இந்திராதி யோகம் என்று ஒன்று உள்ளது. அப்படிப்பட்ட ஜாதகத்தை அடைந்தவர்கள் இந்திர லோகத்தில் வாழ்வதை போல வாழ்வார்கள். இதனை பற்றி இப்பொழுது நாம் காணலாம். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்கணத்திலே புதனும் சுக்கிரனும், தனஸ்தானத்திலே சூரியன் நட்பு அல்லது உச்சம் பெற்று அமைந்தும், ஐந்திலே சந்திரனும் ஆறிலே ராகுவும் ஏழாம் இடத்தில் குருவும் அமர்ந்து லக்கணத்தை பார்த்திடவும், ஒன்பதில் செவ்வாய் பாக்கிய வலிமை பெற்றும், பத்திலே சனியும் 12லே கேதுவும் அமையப்பெற்ற ஜாதகர் இந்திர லோகத்தில் உயர் பதவி கிட்டியது போல சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வார். இதற்கு பெரும்பாலும் மீன லக்கணம் உள்ளவர்களில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அமைப்புகள் மற்ற லக்கணம் உள்ளவர்களுக்கு பொருந்தும். எடுத்துக்காட்டாக மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் லக்கணத்தில் புதன் 2ஆம் இடத்தில் சந்திரனும் 3ஆம் இடத்தில் ராகு பகவானும் 4ஆம் இடத்தில் சனி பகவான், 6இல் செவ்வாயும் 7இல் குருவும் 9இலே கேதுவும் 10இலே சுக்கிரனும் அமைந்தால் அவர்களும் இந்திராதி யோகத்தை அடைவார். மீன லக்கணம் உள்ளவர்களுக்கு சனி, புதன், குரு, சுக்கிரன் ஆகிய லக்கண கேந்திரத்தில் அமைந்து சூரியன் 2ஆம் இடத்தில் மேஷத்தில் உச்சம் பெற்று இருக்கும். மற்ற கிரகங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் யோகம் உண்டு. லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, பத்துக்குடியவர் ஆகியவர்கள் ராசியிலும் நவாம்சத்திலும் வலிமை பெற்று சுப கிரகங்களுடைய பார்வை பெற்று அமைந்தால் இந்த யோகம் உண்டு. லக்கணம் எதுவாக இருந்தாலும் லக்கணத்துக்கு 4வது இடத்துக்கு வரும் சுக்கிரனும் கூடி சூரியனும் நின்ற வீட்டிற்கு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்திலே அமைந்து இப்படி ராசியிலும் நவாம்சத்திலும் சுபகிரகங்களுடைய பார்வையோடு அமைந்தாலும் யோக பலன்கள் உண்டு. குருவும் புதனும் லக்கண கேந்திரம் அடைந்தாலும் சூரியன் லக்கணத்திலே அமர்ந்து சுக்கிரன் லக்கணத்திலே அமர்ந்து லக்னாதிபதியான சந்திரனும் சுகஸ்தானத்திலே அமர்ந்து இவர்கள் நவாம்சத்திலே சுபகிரக பார்வைகளை பெற்று அமைந்தால் மேற்படி யோகம் உண்டு. லக்கணம் எதுவாக இருந்தால் லக்கணத்துக்கு 12இல் ராகுவும் சுகஸ்தானமாக 4இலே சுக்கிரனும் இருக்க அமைந்து சுக்கிரனுக்கு லக்னாதிபதியினுடைய பார்வை படுமாயின் அந்த ஜாதகர் இப்படிப்பட்ட யோகத்தை அடைவார். இந்திராதி யோகம் உள்ளவர்களுக்கு மற்றவர்களுக்கும் வாழ்வில் சுகத்தோடு நோயின்றி வறுமையின்றி நல்ல குடும்பத்தில் வாழ்ந்திட இந்த பரிகாரத்தை அவர்கள் செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயம் சென்று வணங்கி வந்தால் இந்திராதி யோகம் நிலைத்திருக்கும். முடிந்தவர்கள் திருப்பதி சென்று பெருமாளை வணங்கி வரலாம், கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட பரிகார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இதை பகிர்ந்து உங்கள் புண்ணியத்திலே உயர்த்தும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் 11வது பாவம். இதை லாபஸ்தானம் என்றும் மூத்த சகோதர ஸ்தானம் என்றும் இளைய மனைவி ஸ்தானம் என்றும் வர்ணிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த 11வது இடத்திலே எந்தெந்த தொழில் செய்பவர்களுக்கு எந்தெந்த அமைப்பு என்பதை இப்பொழுது காணலாம். அரிசி, பழம், காய்கறி, பலசரக்கு இவற்றின் மூலம் லாபம் அடைபவர்கள் ஜாதக அமைப்பு. இரண்டாம் அதிபர் 4இலே, இரண்டாம் அதிபர் 10இலே நிற்க, 2 4 10 அதிபர் 11இல் நிற்க, இரண்டாம் அதிபர் 4வது இடத்திலே இருக்க, நான்காம் அதிபர் 11வது இடத்திலே நிற்க, இப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்களுக்கு நிறைய லாபம் உண்டாகும். இரண்டாம் அதிபர் 10இலே இருக்க, 10ஆம் அதிபர் 11இலே இருக்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை இவர்கள் மேற்கொள்ளலாம். யாராருக்கெல்லாம் சங்கீதத்தின் மூலம் பணம் கிடைக்கும். நாளிலே சுக்கிரன் பலம் பெற்று நிற்க, புதன் சந்திரன் குரு 2இல் நிற்க, இரண்டாம் அதிபர் 11வது இடத்திலே அமர்ந்து சங்கீதத்தின் மூலம் அபரிதமான லாபத்தை அடைவார்கள். யாராருக்கெல்லாம் வைத்திய தொழிலின் மூலம் லாபம் அடைவார். ஐந்தாம் இடத்த அதிபர் சூரியனாகவோ அல்லது செவ்வாயாகவோ இருந்து இரண்டாம் அதிபரோடு கூடி 1 3 5 10 11 இடங்களில் நிற்க மருத்துவத்துறையில் நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும். அல்லது சூரியன் செவ்வாய் சனி மூவரில் ஒருவர் 5இல் நிற்க, ஐந்தாம் அதிபர் 10ஆம் அதிபரோடு கூடி லக்கணத்தில் இருக்க வைத்தியத்தின் மூலம் பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். நாளை தினம் 12வது பாவம். இதை விரயஸ்தானம் என்றும் மோட்சஸ்தானம் என்றும் படுக்கைக்கு உரிய ஸ்தானம் என்றும் வர்ணிக்கிறார்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய செலவை காட்டுகின்ற ஸ்தானமாகவும் இருக்கிறது. இதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜூலை 6 அன்று நடக்க இருக்கின்ற கேது பெயர்ச்சி. இந்த கோச்சார பகுதியிலே இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய தலைவிதியே மாறப்போகிறது. இதுதான் இன்றைய தலைப்பு.
கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொருவருடைய ராசிக்கும் அவரவருடைய வாழ்க்கை திசை மாறும். அந்த வகையிலே ஜூலை 6ஆம் தேதி அன்று கேதுவின் பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதை அடுத்து 3 ராசிக்காரர்களுடைய தலையெழுத்து மாற இருக்கிறது. ஜூலை 6ஆம் தேதி கேது கிரகம் பூர்வ பல்குனி, அதாவது பூரம் என்ற நட்சத்திரத்துக்குள் நுழைகிறது. இதை அடுத்து கேது வரும் ஜூலை 20ஆம் தேதி வரை அதே நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளது. இந்த கேது கிரக பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் இதன் மூலம் நல்ல பலன்கள் பெறுவதாக கூறப்படுகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் பயனடைகிறார்கள், அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இங்கே நாம் பார்ப்போம். கேதுவின் கிரக பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை பயக்கும் வகையில் இருக்கிறது. இந்த ராசியானது சனியால் ஆளப்படுகிறது. இதனால் கேதுவின் சஞ்சாரம் இவர்கள் வாழ்க்கையிலும் வீட்டிலும் மகிழ்ச்சியை பெருக்குவதோடு படைப்பாற்றலையும் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு பல்வேறு கலை தொடர்பான படிப்பிலே பயில இருக்கின்றார். கேதுவின் ஆசீர்வாதத்தால் பல்வேறு மகத்தான நன்மைகளை பெறும் இந்த ராசிக்காரர் எதிர்பாராத நிதி நிலையை உயர்வு பெறுகின்றார்கள். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பளம் அதிகரிப்பதோடு அந்த வருமானத்தை பெறுவதும் எளிதான முயற்சியாக மாறும். ஒரு சிலர் தங்கள் வேலைக்கான அங்கீகாரத்தை பெற இருக்கின்றனர். சிலர் புகழ் மற்றும் கௌரவத்தை பெறுவதோடு சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்க போகின்றனர். உறவுக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி மகிழ்ச்சி பெருமளவில் அதிகரிக்குமாம். கேது பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்கள் பல சிறப்பு மிக்க நன்மைகளை பெற இருக்கின்றனர். அதிலே குறிப்பிடும் வகையில் இவர்களுக்கு திடீர் பணவரவு கிடைப்பதோடு சில பிடித்த பொருட்களை வாங்கி குவிக்கவும் வாய்ப்பு இருக்கிறதாம். கடும் உழைப்பை போட்டு வேலை பார்ப்பவர்கள் அவர்களுடைய அதிகாரிகள் நல்ல பாராட்டை தெரிவிப்பவர். இதனால் அவர்களுக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளதா. கேதுவுடைய பெயர்ச்சியால் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் தங்கள் நிதி நிலையை முன்பை விட உயர்த்தி கொள்ளும் திறனை பெறுகின்றார்கள். அதுபோல சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான மாதமாக இது அமையும். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முதலீடு செய்ய விரும்புபவர் கேதுவின் ஆசீர்வாதம் இருக்குமாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்து விளங்கும் இவர்கள் தங்கள் முதலீடுகள் மூலம் பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்வார்களாம். அடுத்தது thulam ராசி. thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரும் நாட்களில் பாசிட்டிவான விஷயங்கள் நடைபெற இருக்கிறது. இவர்கள் அதிக அளவில் நிதி ஆதாயங்களை பெறுவதோடு தங்கள் சுய தொழில் மூலமாக அதிகமாக சம்பாதிக்க இருக்கின்றனர். புது தொழிலை சம்பாதிக்க விரும்புபவர்களுக்கு இது சாதகமான நேரமாய் அமையும். கேதுவால் ஆசீர்வதிக்கப்படுவதால் thulam ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை குறித்து புதிய யோசனைகள் வரலாம். அதே நேரத்தில் தொழில் முனைவோர்களுக்கு பணத்தை முதலீடு செய்யும் முன்னர் சில யோசனைகளை கேட்பது நல்லது. புதிய வருமானங்கள் கிடைக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே பெறுகின்ற பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ஜாதக ரீதியான, ஜோதிட ரீதியான, எஞ்சோதிட ரீதியான, வாஸ்து ரீதியான விளக்கங்களை பெற்று நீங்கள் வளமாகவும் நலமாகவும் பலமாகவும் வாழலாம். உங்களுக்கு உரிய அந்த விளக்கங்கள் இந்த பகுதியிலே வருகின்ற எண்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கத்தை பெறலாம். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற ஜூலை மாத பலாபலன்கள் உங்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் கடைசி பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக ராசி பலனை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர இருப்பதால், அதாவது மதியம் 4 மணிக்கு இவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடங்க இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக சக்தி வாய்ந்த மந்திரங்களாய் திகழ்கின்ற வேல்மாறல், கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுடைய அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பார். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்றி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாளாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடின உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். இறை பக்தியை செலுத்துங்கள். பொறுமையை கடைபிடிங்கள். அப்போது இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார்.
புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்கள் இந்த நாளிலே நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வது உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்களை இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டா. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபங்கள் உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்த விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை.
உங்களை சுற்றியிருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. சதய நட்சத்திரத்தை சார்ந்த உங்களை சுற்றியிருப்ப சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை 4 மணி வரை நீடிப்பதால் இவர்கள் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு இவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை நீங்கள் பெற்றது அனைத்தும் பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.